உங்கள் akr_agri. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா புடலை தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த புடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜ். என்ன ஸ்டேஜ்னால் தண்ணி நின்று வந்து பார்த்திங்கன்னா தண்டு வெடிப்பு வர ஆரம்பிச்சிட்டு, தண்டு வெடிப்பு வந்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பில் நம்ம ஃபங்கி சைடு கொடுத்துட்டு மேலே நியூட்ரியண்ட்டு புழுவுக்கு கொசுவுக்கு இதெல்லாம் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆயிட்டு. தீஞ்சு போகிற காரணம் என்னென்னா கொடுத்த மருந்து மேலே தப்பு கிடையாது. இது காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டு வெடிப்பு தான். இந்த தண்டு வெடிப்பு என்ன பண்ணுன்னா, அதாவது தண்டு எல்லாமே நல்லா இருந்தால் மட்டும் தான் நியூட்ரியன்ட் வந்து பார்த்திங்கன்னா லீஃபுக்கு போகும். 40% வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி மூலயமா பச்சையத்தை வந்து தாவரம் வந்து எடுத்துக்கும். மீதி 60% வந்து பார்த்திங்கன்னா வேர் வழியாக தான் எடுத்தாகணும். இப்போ தண்டே வந்து பார்த்திங்கன்னா டேமேஜாக இருந்ததுன்னா ஃபுல்லாகவே தண்டு வெடிப்பு தான். சரியாக நியூட்ரியன்ட் போகாமல் அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கி சைடு கொடுத்தோன்னா ஸ்க்ராட்சிங் வந்துட்டு, இதுதான் இதில் இருக்கிற விஷயமே. இவ்வளோ தண்டு வெடிப்பு இருந்தால் எப்படி நியூட்ரியன்ட் மேலே போகும்? ஃபுல்லாகவே தண்டு வெடிப்பு தான், ஃபுல்லாக கிராக்கு தான். நீங்கள் எவ்வளோ பெரிய இதுன்னு இது மருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடியில் கொடுத்துருக்கோம். இதிலே ஓரளவு அப்படியே ரெக்கவர் ஆயிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக ஓட ஆரம்பிச்சிடும். இந்த செடியை காப்பாற்றிடலாமான்னா காப்பாற்றலாம். எப்படின்னா ஓவராக வந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓரளவு இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக காப்பாற்றி கொடுத்துடலாம்.